அவனுக்கு அதை பத்தி ஒரு சிரிப்பு அந்த வண்டி போறத பார்த்து.
போட்டிக்கு நாங்களா
ஹாய். இன்னும் யாரும் வரல கவினு. இவன் ஒருத்தன். நீ போட்டா உனக்கு எல்லாரும் வருவாவுல.
நான் லைவ் போட்டுருவேன்.
ஆ, விளையாடுமா. இன்னும் ஒருத்தர் கூட வரல.
மாறி மாறி லைவ் போடுறதை காட்டும்.
ஒருத்தர் கூட வரல கவினு. எனக்கு ஒருத்தர் கூட வரல கவினு. ஏன்னா யாரும் வந்துட்டாங்க. எனக்கு ஒரு ஆள்.
எனக்கு யாருமே வரல.
என்னப்பா நீ 60,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க, பெரிய யூடியூபர். நாங்கெல்லாம் சின்ன யூடியூபர். பாப்பா என்னாச்சு? ஆ? போ விளையாடு.
போடுறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் போட்டு எதுக்கு?
ஏன் யாருமே வரல பெரிய.
ஆமா, அது எதுக்கு வந்து எதுக்கு?
நீ வந்தா வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும்ல.
வாட்ச் ஹவர்ஸ் ஒரு பாடு இருக்கு.
உனக்கு தேவையில்லப்பா, நாங்கெல்லாம் சின்ன யூடியூபர்ப்பா.
வாட்ச் ஹவர்ஸ் யூடியூப் சேனல்லே விற்கிறதுக்கு பேசிட்டு இருக்கேன்.
என்னம்மா?
எங்களுக்கெல்லாம் வந்தா மூணு பேர் தான் வருவாங்க.
அது யாரா அங்க உட்கார்ந்த விழா இருக்கும். என்னம்மா? வா. மைனி, அந்த டவல் எடுங்க மைனி. இந்தா. போன் வேணுமா? விளையாடி முடிச்சாச்சா பாப்பா? முடிச்சாச்சா? விளையாடி முடிச்சாச்சா? ம்? வா, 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 விளையாடணும். வெளியே வந்தா அங்க பாரு. இங்க உட்காரு. டேய், போன் பார்க்க உட்காந்துட்டியாடா? விளையாடலையா மூணு பேரும்? உன் பையன் போன் பார்க்கானே, என் பிள்ளையும். அப்பா, போன் தாங்க.
ரஞ்சித்துக்கு நிறைய தேங்காய் கொடுத்துருக்க, பாவம் வந்து பையன். உங்களுக்கு ஒண்ணுதான் இருக்கு. தெரியலையே, ஆனா வச்சிருக்கான் கவினு. கவின் வச்சு.
நல்ல தேங்காய் திருவான். தேங்காய் திருவான்.
இல்ல பே. ஏன்ட்டு தெரியலையே.
தொலைச்சிடாதங்க. ஏன் நீ போனடா நின்னா.
இந்த கவினு தான் ஏன் உங்களை ஏமாத்துறப்பா. நான் லைவ்ல இருக்கேனே. வா, வாங்கிட்டேன். மைனி, போன் பண்ணுங்க உங்க தம்பிக்கு.
எனக்கு காசு எல்லாருக்கும் போடுங்க.
மைனி, தாங்க மைனி.
இந்தா.
கவினு.
ஹாய்.
இவங்க தான் ஃபில்டர் மன்னன். ஃபுல்லா ஃபில்டர் போட்டு தாக்கிறவ. இந்த கேன்பேக் ஃபுல்லா ஃபுல்லுமே லிப்டிக்கு, ஐலைனரு, ஐப்ரோ எல்லா இலவும் இதுக்குள்ளதான் இருக்கு. இது எதுக்குன்னு எங்க போனாலும் இந்த 150 ரூபா பேக்ல ஃபுல்லா அதான் இருக்கும். இதான் எங்க அக்கா, பாசமான அக்கா. வீட்டுக்கு போனா சோறு தருவா.
நான் இப்ப தர மாட்டேன்.
இவி தரவே மாட்டா. ஒத்தையில ஒரு அண்டா சோறு திம்பா. ஒரு அண்டா, இந்த அண்டா சோறு ஃபுல்லா அவளுக்கு தான். இந்த அண்டா குழம்பு எல்லாம் அவளுக்கு தான். இதான் சூப்பி.
அங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ரவுண்ட் போயிட்டு வா. சோறு.
சோறெல்லாம் காட்டாச்சு.
காமிச்சு பாப்போம்.
சோறு என்ன, இதான் சோறு. இப்படி காட்ட வேண்டியதான் சோறு.
சரி, எதுக்கு சாப்பாடு செய்றிய சொல்லு.
சாப்பாடு எதுக்கு செய்றியா சொல்லுங்க. இரு பாப்பா, இரு இரு இரு. உங்க கருத்து என்ன சொல்லுங்க, உங்க கருத்து.
அந்தோணியார் கோயில்ல புண்ணியம் கொடுக்க.
அப்ப ரைட்டு, உங்களுக்கு கால் வருது. இந்தா.
ஐயோ. அம்மா.
அப்பாவுக்கு தான் தெரியும்.
பாபண்ணா, நீ யூடியூப் எங்க ஒளிச்சு வச்சிருக்கேன்னு அம்மாக்கு தெரியல. எடுப்பா பாரு இப்ப யூடியூப். பாரு எப்படி யூடியூப் எடுக்குது. என்ன ஆளுமா, லாக் எடுத்து கொடுத்தோடனே கரெக்டா யூடியூப் எடுக்கிறேன்னு. நான் இவ்வளவு நேரம் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. ஆரம்பிச்சிருச்சு இவ்வளவு நேரம் விளையாடி. கவினு போயிட்டானே, கொஞ்சம் பேசிட்டு இருந்தான் கவினு போயிட்டான். இனி எல்லாம் என்னத்த பேசனே தெரியல. ஏமா?
குறைய போச்சு. குறைச்சு
வச்சு தரேன் தான், நான் பண்ணி தரேன் தான். அப்படின்னா பாப்பா நெட் வந்துருச்சா? மைனி சோகமா உட்காந்துருக்கியே. அழகா கோயில் முன்னாடி இருந்து போட்டுருக்கலாம் போல. கோயில் முன்னாடி உட்கார்ந்து. ஆமா, அங்கேயே உட்கார்ந்துருக்கலாம் போல.
சாப்பாடு ரெடி ஆயிட்டே இருக்கு. அங்க பாருங்க எவ்வளவு பேர் ரசனம் குடுக்குறாங்க பாருங்க. அந்த பக்கமும் இருக்கு. ஆனா போன்ல கிளியரா தெரியல.
விஜய்க்கு வீட்டுல வந்து தள்ளிடுங்க.
ம்,
வேத்து வேத்து தள்ளிடுங்க.
டவல கொடுத்துட்டு வரேன். பாவம் பாவம், எங்க வீட்டுக்காருக்கு வேக்குது, அதான் டவல் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ? ஆமா ஆமா, அது என்ன தெரியாதீங்களா?
எப்பா, உன் மாமனாரும் மாமியாரும் பாத்துட்டு இருக்காரு.
வேற மிக்சி கலந்து.
ச்சே, வேக்குது.
இவ்வளவு வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி
அதான் போன் பண்ணி கேக்குறா, தேங்காய் திருவ தெரியுமாண்டு.
யாரு உங்க வீட்டுக்காரன்னு கேட்டுக்கோ.
நீங்க இவ்வளவு வேலை செஞ்சு பார்த்தது இல்லல்ல.
அது மெயின் போல. இல்ல, அடிச்சு போய் வாங்கி கூடாம அவன் தூண்டி பிடிச்சதே இருக்கான்ல.
திருக்கு பிடிச்சிருக்கா.
இப்ப அதை போய் காட்டி கொடுத்துட்டு வாங்க.
அத்தை, ஒரு பெரிய கோஸ் எடுத்து வெட்டுங்க.
என்ன இருக்கு எடுங்க.
நம்ம எப்படி கோஸ் வெட்டுவோம், அவங்க எப்படி கோஸ் கொத்துறாங்க பாருங்க.
கரண்ட் பிடிங்க. வெங்காயமும் ஒண்ணும் நல்ல புது இலையா இருந்திருக்கு.
ம்.
அது ரெண்டும் தான் போதும்.
இந்த மருமகள் எல்லாம் ஏன் வெளியே விடுறிய? அவ்வளவு வேலை செய்ய சொல்லுங்க.
ஆ.
அடுப்பு சோறு கீரை பங்கு கொடுங்க.
இங்க பாருங்க எப்படி வெட்டுறாங்க.
விடாதுக்க.
அதுக்கு நீங்க இருக்கீங்க.
நாங்க இருக்கோம், அங்கதான் இருக்கோம்.
முட்டைக்கோஸ் சாப்பிடலாம் வாங்க.
ம்.
இது கூட பெரிய அருவாள் வச்சு வெட்டுதுன்னு நினைப்பேன்.
யாருமே இப்படி வெட்ட மாட்டாங்க, யாருக்குமே தெரியாது. இப்ப யாருதான் கோஸ் இப்படி கொத்துறா?
இவ்வளவு குட்டி அருவாள் வச்சு தானே போட்டிருக்கு.
ஆனா ஆமா.
அருவாள் தூத்துக்குடி அருவாள் தான்.
ம்.
சஞ்சித்து டயர்ட் ஆயிட்டான் பாவம்.
போட்டா போதுமா எப்படி? இதே வெட்டணுமா? மூணு.
போதும்.
வேற ரெண்டு போதுமா?
ம். அந்த கொத்தி முடிச்சாச்சா?
வெட்டணுமா? உனக்காக வெட்டுலாம் வெட்டியிருக்கு.
ம்.
நல்ல முட்டைக்கோஸ் கூட்டு வச்சிருந்தாலும் நிறைய வச்சிருந்துருக்கலாம் மாட்டா. என்ன இந்த அருவா இவ்வளவு பெரிய அருவாலாம் தேடுவா அவ்வளோ நேரம்.
திருநெல்வேலிக்காரங்க இப்படிதான் அருவாளை வச்சுதான் கோஸ் கொத்துவோம். என்னந்த?
ஆமா ஆமா. சரி.
ஆ, ஆமா, தக்காளியே வெட்டும்.
காய்கறி பழம் வச்சுதான் வெட்டினா இப்படி. ஐயோ ஐயோ.
அவ்வளவுதான், கொத்தி முடிச்சாச்சு. 5 நிமிஷம் வேற.
ஆமா, அவ்வளவுதான்.
ம்.
கொத்துனதை காமிச்சிடும்.
ஆ. இங்க பாருங்க, கொத்தி எவ்வளவு கோசு முடிச்சாச்சு.
நம்ம பட்டாக்கிட்டு போ. அது லாஸ்ட்ல என்ன வாக்குல முடிஞ்சிடும்.
ஆமா,
சாம்பார் நிறைய போட்டா நல்லா இருக்குமா?
சோறு ரெடி பண்ணியாச்சு.
கொத்துனதை முதல்ல அள்ளிட்டு போகணும். குறையும் கொத்திட்டு மிச்சம் இருந்தா அள்ளி கலக்கி வச்சுக்கணும். இதை கொத்திட்டியா? கூட்டுக்கு நிறைய போடும். கூட்டு தேவை தானே. இந்த ரூமுக்குள்ள கரண்ட் இருந்தா சொல்லிட்டு திரிச்சுக்கலாம்.
இங்க ஒரு ஃபேமிலி. மைனிக்கு போர் அடிக்குது வேற. இந்த மொட்டை மொட்டை விளையாடையும் மைனி பாவமா உட்காந்துருக்காவ. இங்க வா ஆண்டினா.
ஒரு தேவை.
ஃபேமிலியா போய் ஐஸ்கிரீம் சாப்பிட போறாங்களாம்.
ஆமா, என்ன வெளியா இருக்குன்னு கேட்டா அதை புதுல தருவாங்க.
ம், போமா. விஜய் வரட்டும்.
நாம உடனே வெந்துருவேன்.
பா
என்ன
அங்க அஜித் திரும்ப முடியாம இந்த ஒன்னையும் திருவி தந்துருந்தா என்ன இதை திருவி தந்துருந்தான்னு கொடுத்துட்டு அது என்ன தெரியட்டே இருக்கா.
இருங்க. சும்மா திருப்பி போனோம். எங்க காணாம அவங்கெல்லாம் எங்க இருக்காங்கம்மா? எங்க கரண்ட் வரலையா?
சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. நான் சிரிச்சா என்னப்பா? நான் சிரிக்கிறேனா?
நண்டு வந்தது அங்கிட்டு அங்கிட்டு படுத்து வந்துருக்கு.
சிரிக்காதடி அப்படின்னு நினைக்கிறேன். யாருன்னே தெரியல.
சோறு கூட எல்லாம் போட்டு வந்துருக்கேன்.
நம்ம சிரிச்சா நாலு பேருக்கு கடுப்பாருன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. அப்புறம் நல்லா சிரிக்கணும். அப்பா நீங்க தேங்காய் திருவுறத பார்த்து ஒருத்தர் தான் லைக் பண்ணிருக்கோம். பாவம் வேர்க்க விருவத்தை சில அத்தை சீவுறத பார்த்து அதுக்கு ஒரு லைக் கூட போடல.
தக்காளி பொடி.
வந்துட்டான் கவினே. கவின் டான்சர் வந்துட்டாரு.
புளி வாங்கிட்டு வா.
கவின் டான்சர் கொஞ்சம் உங்க மூஞ்ச நாலு பேர் திட்டுறாவ வாங்க கவின் சார்.
இல்லாத உடலையா?
இப்ப வந்து எல்லாரும் வேலையா பிஸியா இருப்பாங்க, யாரும் பார்க்க
ஆமா, யாரும் பார்க்க மாட்டாங்க. பாருங்க ஃப்ரீயா ஆனதுக்கு அப்புறம். எதுக்கு சார் சிரிக்க கூடாது சொல்லுங்க சார். இப்போ நம்ம பேச சொல்லும் போது மெசேஜ் பண்ண மாட்டாங்க.
ரஞ்சித்து நாங்க போன வேலைக்கு போனா டபுள் மடங்கு ரஞ்சித் சேர்த்து தான் பண்ணிருக்காரு.
அப்ப அதான் பெரிய வேலை.
அவருக்கு தெரிவித்தானே போ.
ஒரு தேங்காய் திருவ சொன்னாலே திருவ மாட்டாங்க மைனி.
விஜய் ஐஸ் வாங்கி கொடுத்துருக்கேனே. நான் பாவம் கஷ்டப்பட்டு திருவிட்டான். கடைக்கு போனேன், ஒரு 1/2 லிட்டர் போதும். 1/2 லிட்டர் சூப்பர் மார்க்கெட்ல தான் இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கு. அதுல ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு, அதுல தான் கிடைச்சு.
காசுட்டு வெங்காயம் வெட்டணும்னா
மிஸ்ஸங்க.
கவினு எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடும்.
மச்சான்
தடுப்பூசி.
டீச்சர் வேலை பாக்கியா?
தடுப்பூசி அது போடணுமா கவினு?
போடக்கூடாது.
என்ன மைனி
தடுப்பூசி.
சிரிக்காதடேன்னு அனுப்பியிருக்காங்க அவனை. அதுக்கு ஒரு பதில் சொல்லலாம்.
யார?
சிரிக்க கூடாதான்.
இல்ல உங்க அம்மாட்ட போய் கேளு, சிரிக்க கூடாதா சிரிக்க கூடாதான்டி. ஆனா நல்லா கேட்டுச்சு.
நல்லா விளையாடிட்டு இருந்த பிள்ளைய போனு கொடுத்து உட்கார வச்சாச்சு.
வந்து திட்டுவான் பாரு.
ஸ்கூலுக்கா போயிருக்கான், கூட்டு வர வேண்டியதுதானே இங்க.
நாங்க பத்தி விட்டோம்.
எங்களை மட்டும் உச்சி போயிட்டில அப்படின்னு.
அதான் போயிட்டு இங்க கூட்டு வந்துடலாம், அது டைம் ஆயிரும்.
இல்ல தெரிஞ்சிச்சுன்னு ஏன் அவனே
ஓ, அது ரெண்டாயிரம் போயாச்சோ, அது நீ ஜாலியா இருந்துட்டு.
தெரிஞ்சுதுன்னு சாரி வேற. இன்னைக்கு தெரிஞ்சுன்னு ஏன் இருக்குது கச்சேரி.
இப்போதைக்கு இது யாரும் சொல்லலையா? சொல்லி லீவ் போட்டுருப்பாங்க.
யாருமே சொல்லல.
சரி, நானா சொல்லியிருப்பேன் பாருங்க.
இலை வெட்டிக்கு அக்கா
எல்லாருமே இதுவும்
நானும் அதே ஆரம்பிச்சேன்.
என்ன மீன்? ஆமா நல்லா இருக்குதோ? நல்லா இருக்கு. முடிஞ்சுதா? வணக்கம் காமராஜ் பிள்ளை, சொல்லுங்க.
ஏன் அதிசயம் நடந்திருக்கான். அவனும் அதே ஆயிரம் தருவானா கம்மியா இருக்கு.
ச்சே,
இந்த 1000 தருவானா டக்குன்னு
அது சின்ன தட்டு. பாக்கலாம்
எப்படி இதெல்லாம் நிறைய சேர்க்கச்சு.
பாப்போம். அது பெரிய தட்டுப்பா, நீ சின்ன தட்டுல வச்சுட்டு சீன் போடாதப்பா.
நான் எங்க சீன் போட்டேன்?
நீங்க இன்னும் முடிக்கலையா?
அக்கா மிக்ஸ் வச்சிருக்கீங்களா? மிக்ஸி.
அங்க
ஓ அப்படியா? போயிட்டாங்களோ?
வா, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட போவோம் வாங்க. மைனி ஃப்ரீயா தருவாங்களான்னு கேக்குற. ஐஸ்கிரீம்
ஐஸ்கிரீம் ஃப்ரீயா தருவாங்க.
தருவாளா?
திரும்ப அவ்வளவு தக்காளி வெட்டி வச்சாச்சுல. சுபா, யூடியூப்ல என்ன ஆஃப் பண்ணலையா?
ஒரு மணி நேரம் 20 செகண்ட் தான் இருக்கு.
ஐயே,
கேவலமா இருக்கும் ஸ்கிரீனு.
இப்படி கொடுத்து விட்டா, இப்படி கொடுத்து விட்டா போயிருமோ?
எப்படி? ஆமா, வெளியே போயிடும். ஆமா. இப்ப போனா அவ்வளவுதான் கிடைக்கும்.
அவ்வளவு என்ன என்ன வீசி எங்க இருந்து வர? வீட்டுல இருந்தாதான் தெளிவா பேச முடியும்.
அங்க காயின் மாடி போய் போடுவோம்.